கேரள தமிழக அரசியலில், இந்திய அரசியலில் முத்திரை பதிக்கத்தக்க தலைவராக அருமை தோழர் P.R.C அவர்கள் விளங்கினார்கள் என்பதை அவருடைய ஒரு கம்யூனிஸ்டின் நினைவு குறிப்புகள் என்கிற நூலை படிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உணர முடியும். நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நாம் தேவைப்பட்டால் அடுத்த பதிப்பாக நாம் நிச்சயமாக வெளியிடலாம். ஒரு கம்யூனிஸ்டின் நினைவு குறிப்புகள் என்கிற பி ராமச்சந்திரன் அவர்களுடைய அவரே இருந்து எழுதி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த நூலை நம்முடைய தோழர்கள் அனைவரும் அவசியம் படிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே நம்முடைய தலைவர்கள் பேசிய பல விஷயங்களும் அவருடைய எப்படிப்பட்ட தலைவராக அவர் சிறந்து விளங்கினார், எப்படிப்பட்ட அமைப்பாளராக, தத்துவ ஆசிரியராக, ஊழியர்களை உருவாக்குகிற மிகச்சிறந்த ஒருவராக அவர் எப்படி விளங்கினார் என்பதையெல்லாம் அவருடைய ஒரு கம்யூனிஸ்ட் நினைவு குறிப்புகள் என்கிற அந்த நூலிலே ஒவ்வொன்றிற்கும் உதாரணத்தோடு மிகச் சிறப்பாக அவர் பதிவு செய்திருக்கிறார். அவர் இன்னொன்று இன்னமும் நிறைய பதிவு செய்வதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா ஒரு பொது வாழ்க்கையில் ஏறத்தாழ ஒரு அறுபத்தெட்டு ஆண்டு காலம் ஒரு மனிதர் வாழுகிறார். மாணவர் தலைவராக, கட்சியினுடைய தலைவராக, விவசாய சங்க தலைவராக, தொழிற்சங்க தலைவராக, வாலிபர் இளைஞர் அமைப்புகளை உருவாக்குகிற கட்சியின் சார்பில் அதற்கு பொறுப்பாளராக, அகில இந்திய அமைப்பில் நம்முடைய கட்சி திட்டம் மேம்படுத்தப்பட்ட கட்சி திட்டம் உருவாக்கப்பட்ட போது அந்த கட்சி திட்டத்தை உருவாக்குவதற்கான குழுவில் ஒருவராக இருந்து அந்த மேம்படுத்தப்பட்ட கட்சி திட்டத்தை உருவாக்கிய மிகச்சிறந்த உறுப்பினர்களில் ஒருவராக இப்படி ஏராளமான எண்ணற்ற பணிகளை அருமை தோழர் P.R.C அவர்கள் செய்திருக்கிறார். இப்போது போல டிபார்ட்மெண்ட்லாம் அப்ப கிடையாது. டிபார்ட்மெண்டா பிரிச்சு இப்ப வேலை செய்ய முடியல. தொழிற்சங்க தலைவர் தான் தொழிற்சங்கத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. வேற எந்த ஒரு சங்கத்துல என்ன நடந்தாலும் அந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டாங்க. அதானே இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அல்லது விவசாய சங்க தலைவர்னா விவசாய சங்கத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. விவசாய தொழிலாளி சங்கத்துல ஏதாவது ஒன்று நடந்தா கூட எட்டி பார்க்க மாட்டாங்க. ஆனால் அப்போது இருந்த தலைவர்கள் தோழர் டி கே ரங்கராஜன், தோழர் ஜி ரத்னவேல் போன்ற தலைவர்கள்லாம் இங்கே இருக்கிறார்கள். தோழர் எஸ் என் துரைராஜ் இருக்கிறார்கள், அல்லது தோழர் P.R.C போன்றவர்கள். இவர்கள் எல்லோருமே அப்போது இருந்த தலைவர்கள் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக் கொண்டு செய்யக்கூடியவர்களாகவும், அது எந்த பகுதியினர் போராடினாலும் அதற்கு தலைமை ஏற்பது, வழிகாட்டுவது, களத்திலே போய் நிற்பது என்கிற முறையிலே தான் கடந்த காலத்தில் இருந்த தலைவருடைய பணியெல்லாம் இருந்திருக்கிறது. ஆகவேதான் அன்றைக்கு கட்சி உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளவு குறைவாக இருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான வெகுஜனங்கள் கட்சியின் தலைமையில் திரளுகிற ஒரு அமைப்பாக தமிழகத்திலே கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விளங்கியது என்று சொன்னால் இந்த தலைவர்களுடைய வெகுஜன செல்வாக்கு, வெகுஜனங்கள் மத்தியில் இவர்கள் ஆற்றிய பணி, இவர்களுடைய பணிக்கு மக்கள் மத்தியிலே கிடைத்த மாபெரும் அங்கீகாரம் தான் பல்லாயிரக்கணக்கான மக்களை நம்முடைய கட்சிக்கு பின்னால் அணிதிரண்ட வைத்தது. அதன் விளைவாகத்தான் ஏராளமான பாரா சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்படியெல்லாம் அதிக எண்ணிக்கை இருந்ததற்கான அடிப்படையான காரணம் நம்முடைய வெகுஜன செல்வாக்கு மிக அடிப்படையானது. அதிலே இந்த தலைவர்களுடைய மகத்தான பணியும் பங்களிப்பும் சரித்திரத்தில் என்றென்றும் இடம்பெறத்தக்கது என்பதை நான் இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதை போலவே இன்றைக்கு சாதி ஆணவ கொலைகளை பற்றியெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு அறுபது அறுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே சாதி மறுப்பு திருமணத்தை செய்து கொண்டவர்கள் தோழர் பி ராமச்சந்திரன் அவர்களும் அம்மா ஜானகி அவர்களும். அது இப்ப இப்ப ஏதோ அதெல்லாம் பெரிய சரித்திர சாதனையாகவும் முற்போக்காகவும் புரட்சிகரமானது என்றும் அதையெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கம்யூனிஸ்டுகள் தலைவர்கள் பலரும், தோழர் உமாநாத், தோழர் பாப்பா உமாநாத், தோழர் என் சங்கரையா, அவருடைய துணைவியார் தோழர் ஜானகி, தோழர் P R C, இந்த மாதிரி ஏராளமான தலைவர்கள், தோழர் பி ராமமூர்த்தி, இந்த மாதிரியான ஏராளமான தலைவர்கள் அந்த காலத்திலேயே சாதி மறுப்பு திருமணம், மத மறுப்பு திருமணம் என்பதை ரொம்ப இயல்பான ஒன்றாக, அதற்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் அவங்க ஒன்றும் பண்றாங்க, ரொம்ப இயல்பான ஒன்றாக கம்யூனிஸ்டுகளுடைய வாழ்க்கையிலே நடத்தி காண்பித்தவர்கள் நாம். அந்த வகையில் அந்த வரிசையில் தோழர் ஜானகி அம்மாள் அவர்களுடைய பங்களிப்பும் தோழர் P R சியை பற்றி பேசுகிற போது தோழர் ஜானகி அம்மா அவர்களை பற்றி நாம் பேசாமல் இருக்க முடியாது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அவசர நிலையை பற்றி இங்கே சொன்னார். அவசர நிலை திமுக ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. ஆகவே எந்த நேரத்தில் கைது செய்யப்படலாம் என்பதுதான் நிலைமை. P R C வந்து அம்மாவிடம் சொல்லுகிறார், இந்த மாதிரி திமுக ஆட்சியை கலைச்சிட்டாங்க, அநேகமாக அடக்குமுறை துவங்கலாம், கைது செய்யப்படலாம், நான் காலையில் கிளம்புகிறேன் என்று சொல்லுகிறார். இரவு வந்து சொல்லுகிறார், காலையிலேயே நான் புறப்படலாம் இருக்கிறேன். அம்மா சொல்லுகிறார், காலையில வேணாம், உடனே கிளம்புங்க. அவர் எவ்வளவு சரியாக அந்த அவசர நிலை பிரகடனத்தையும் திமுக ஆட்சி கலைக்கப்பட்ட நிலையில் எவ்வளவு கொடூரமான அடக்குமுறையை காவல்துறை ஏவி ஏவி ஏவும் என்பதையும் உணர்ந்திருந்த காரணத்தினால் நீங்க உடனே கிளம்புங்க, காலையில எல்லாம் உடம்பு போக வேணாம், உடனே கிளம்புங்க என்று சொல்லி அவரை கிளப்பி அனுப்புகிறார். சரியா விடிய காலம் மூணு மணிக்கு வந்து போலீஸ்காரங்க கதவை தட்டுறாங்க. ஒருவேளை P R C காலையில் செல்வது என்று அவர் எடுத்த முடிவை அடிப்படையில் இருந்திருந்தாரானால் அவர் தலைமறைவாக செல்வதற்கான வாய்ப்பே இல்லாமல் அப்போது அந்த இரவே அவர் கைது செய்யப்படுவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருந்தது. அதே மாதிரி அம்மா அவர்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, மனிதர்கள் விழிப்படையும் போது என்கிற அந்த புத்தகத்தை எத்தனை பேர் நீங்கள் படித்திருக்கிறீர்கள் என்று தெரியும். மகா நம்முடைய இயக்க வரலாற்றில் ஒரு முத்திரை பதிக்கத்தக்க போராட்டம் ஓர்லி பழங்குடி மக்களுடைய போராட்டம். மகாராஷ்டிரா மாநிலம் தானே பகுதியில் இன்றைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு மகத்தான செல்வாக்கோடு இருக்கிறது என்று சொன்னால் ஆதிவாசி மக்களுடைய அசைக்க முடியாத பாதுகாவலனாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கும் அங்கே செல்வாக்கோடு விளங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஓர்லி பழங்குடி மக்களுடைய போராட்ட கதையை அருமை தோழர் கோதாவரி பருலேகர் அவர்கள் மராட்டியத்தில் எழுதி அது இன்றைக்கு அநேகமாக அனைத்து மொழிகளிலும் இன்றைக்கு அந்த நூல் என்பது வெளிவந்திருக்கிறது. அதை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்தவர் அருமை தோழர் ஜானகி அம்மா அவர்கள். இன்றைக்கு அது பல பதிப்புகளை கண்டிருக்கிறது. தோழர்கள் அனைவரும் படிக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான நூல் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இத்தனைக்கும் அந்த நூலை அருமை தோழர் P.R.C அவர்கள் சிறையிலிருந்து உங்களுக்கு அனுப்புகிறார். சிறையிலிருந்து படித்துவிட்டு இப்படி ஒரு சிறந்த நூல் வந்திருக்கிறது, இதை நீ மொழிபெயர்க்க வேண்டும் என்று சிறையிலிருந்து அனுப்புகிறார். அவர் உடனடியாக அந்த பணியை அம்மா அவர்கள் மேற்கொள்கிறார். அதே மாதிரி மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக, மாநில பொருளாளராக, பெண்கள் பெண்கள் மீதான கொடுமைகளுக்கு எதிரான போராடுகிற போராளியாக, இப்படி குடும்பத்தையும் கவனித்துக் கொண்டு அவர் எப்போது செய்திக்கு சிறைக்கு செல்வார், எப்போது வீட்டுக்கு வருவார், அல்லது எப்போது எந்த வேலைக்கு செல்வார் என்கிற ஒரு உத்தரவாதம் இல்லாத நிலையில் மூன்று குழந்தைகளையும் கவனித்துக் கொண்டு இயக்க பணிகளிலும் ஈடுபட்டு இப்படி மிகச்சிறந்த இணையராக அருமை தோழர் ஜானகி அவர்கள் விளங்கிய காரணத்தினாலேதான் தோழர் P.R.C இவ்வளவு மிகச்சிறந்த கம்யூனிஸ்டாக கட்சியை எதிர்பார்த்த எல்லா விதமான பணிகளையும் செய்யக்கூடிய ஆகப்பெரும் திறமை படைத்தவராக அவர் உருவானதில் அருமை தோழர் ஜானகி அவர்களுக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு என்பதை இந்த நேரத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் ஒரு முழு நேர ஊழியர் குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும் என்பதை அந்த நூலை படிக்கிற போது நமக்கு கண்ணீர் வரும். போலீஸ்காரர்கள் ஜப்தி செய்ய வருகிறார்கள், எதுவுமே வீட்டில் இல்லை. பத்மா போட்டிருக்கிற ஒரு செயின் இருக்காது, தங்க செயினான்னு தெரியல. அப்ப பத்மா வந்து ஒரு செயினை மட்டும் போட்டிருக்காங்க, வேண்டாம் இதை நீங்க எடுத்துட்டு போங்கன்னா அவங்க பத்மா வந்து கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்க அதை பார்த்து சுத்திட்டு போறாங்க. என்ன வீட்டுல எதையுமே எடுத்துட்டு போற மாதிரி எதுவுமே இல்லையே, சமையலுக்கான சில பாத்திரங்களை தவிர அந்த வீட்டில் எதுவும் இல்லை. இப்படித்தான் அன்றைக்கு இருந்த பல முழுநேர ஊழியருடைய குடும்பங்களுடைய நிலைமை. ஆனால் மக்களுக்காக பணி செய்வதில் இந்த கஷ்டங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளி மக்கள் பணிதான் நமக்கு நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பணி என்கிற முறையில், ஏனென்றால் P.R.C அவர்கள் மாணவராக இங்கே சேர்ந்த போதே முழு நேர ஊழியராக ஆகிவிடுவது என்கிற முடிவோடு தான் அவர் சேர்கிறார். அதனால் அவர் கல்லூரி படிப்பை முடிக்கவில்லை. சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் அவர் பட்டப்படிப்புக்காகத்தான் கேரளத்திலிருந்து வருகிறார். சென்னை மாணவர் சங்கம் என்கிற அமைப்பினுடைய செயலாளராக ஆகிறார். சென்னை மாணவர் சங்க தலைவராக இருக்கிற போதே விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு அப்போதே கைது செய்யப்படுகிறார். அப்போது துவங்கிய அவருடைய வாழ்க்கை கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் என்கிற அளவுக்கு அவர் உயர்ந்து கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக அவர் வளர்ந்தார் என்பது ஒரு நீண்ட நெடிய அவருக்கு உழைப்புக்கும் அவருடைய அர்ப்பணிப்புமிக்க பணிக்கும் கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். ஆகவே அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கான ஏராளமான செய்திகள் இருக்கிறது. இங்கே பலரை சொன்னார்கள் பாரு, இவரை முழு நேர ஊழியராக்கினது அவர் தான், அவரை முழு நேர ஊழியராக்கினது இவர் தான் சொல்லலாம். அங்கே வந்ததுல என்னைய முழு நேர ஊழியராக்கினது தோழர் P.R.C தான்.
அவர் அவர் ஒரு நாள் எனக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, பட்டப்படி படிச்சுட்டு இருக்கேன், எக்ஸாம் நடந்துட்டு இருக்கேன். ஒரு நாள் எங்கேயோ சந்திக்கிற போது எப்போ எக்ஸாம் முடியுதுன்னு கேட்டார். ஒரு தேதியை சொன்னேன். சரி, மறுநாள் வந்து என்னை மதுரையிலே பாரு,
அவ்வளோதான் சொன்னார். எதுக்கு பார்க்கணும் என்னாலாம் சொன்னார்.
மறுநாள் வந்து மதுரையில தீக்கதிர் ஆஃபீஸில் வந்து பாருங்க. தேர்வு முடிச்சுட்டு மறுநாளே நான் மதுரைக்கு போனேன். தீக்கதிர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டியா, சரி வா ஒரு டீ சாப்பிடலான்னாரு. அந்த தீக்கதிர் ஆளு ஆஃபீஸ் அந்த ரோட்டு மேலே ஒரு சின்ன டீ கடை, ஒரு கூரைக்கொட்டாய் ஒரு டீ கடை, இப்போ இருக்கிற மாதிரி இல்லை, கூரைக்கொட்டாய் ஒரு டீ கடை. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு டீ டீ வா ரெண்டு பேர்த்துக்கு டீ வாங்கினாரு. அவர் குடிச்சுக்கிட்டு இருந்தாரு, நானும் குடிச்சுக்கிட்டு இருந்தேன். என்ன பண்ணலான்னு இருக்கிற என்ன பண்ணலான்னு இருக்கிற?
இப்படிதான் கேட்டேன்,
நான் எம்ஏ படிக்கலான்னு இருக்கேன், பிஎஸ்சி எம்ஏ படிக்கலான்னு இருக்கேன். அப்படியா, நல்ல யோசனை தான். எம்ஏ வந்து கரஸ்பாண்டன்ஸ் படி.
என்னுடைய விருப்பத்தை வந்து அவர் மறுக்கல.
எம்ஏ வந்து கரஸ்பாண்டன்ஸ்ல படி. உன்னை வந்து முழு நேர ஊழியராக எடுக்கிறதுக்கு கட்சி முடிவு பண்ணிருக்கு. இரநூத்தம்பது ரூபா அலவன்ஸ் கரெக்டா?
அவ்வளவுதான். அதாவது சில நொடிகளில்
சில நொடிகளில் நான் முழு நேர ஊழியர் ஆவதா இல்லையா என்று விருப்பத்தெல்லாம் கேட்கல.
ஒருவேளை என்னை பற்றிய மதிப்பீடு அவருக்கு அப்படி இருந்திருக்கலாம்.
என்னுடைய விருப்பத்தெல்லாம் கேட்கல, இப்படிதான் சொன்னார். கட்சி மாநில குழு முடிவு பண்ணிருக்கு, அதனால முழு நேர ஊழியரை உன்னை எடுக்கிறது இரநூத்தம்பது ரூபா மாத அலவன்ஸ் வரட்டுமா?
சரிங்க தோழர், இவ்வளவுதான் நானும் சொன்னேன்.
ஆனால் இப்போது அப்படியெல்லாம் ஊழியர்களை நம்மால் தேர்வு செய்வது
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பல தோழர்களை முழுநேர ஊழியராக வர வேண்டும் என்று கட்சி விரும்பக்கூடிய தோழர்களை வர வைப்பதற்காக பெரும் முயற்சிகள் எடுக்க வேண்டும். அப்போதெல்லாம் இப்படித்தான் பல தோழர்கள் வந்திருக்கிறார்கள். இப்ப அவர் சொன்னார்ல பெரிய குமாரவேல்,
வருவாய்த்துறையில் வேலை செய்து கொண்டிருந்த ஒருவரை வேலையை விட்டுட்டு வானா விட்டுட்டு வந்தாங்க.
அல்லது பல்வேறு தொழிற்சாலைகளில் வேலை செய்து கொண்டிருந்த தோழர்களை விட்டுட்டு வானா வந்தாங்க. அருமை தோழர் உமாநாத் அடிக்கடி சொல்லுவார், நீ சக்கையானதுக்கு பிறகு வந்து
என்ன பண்றது கட்சிக்கு?
ஓய்வு பெற்ற பிறகு பல தோழர்கள் வருகிறார்கள் அல்லவா, அவர்களை பற்றி தோழர் உமாநாத் அவர்கள் சொல்வது, சக்கையானதுக்கு
பிறகு கட்சிக்கு வந்து என்ன பண்ண போற?
கட்சிக்கு எப்ப தேவைப்படுகிறதோ அப்போது வர வேண்டும் என்கிற முறையில தான் இப்படி ஊழியர்களை அடையாளம் கண்டு குறிவைத்து எனக்கு எக்ஸாம் முடிஞ்சு ஒரு நாள் கூட அவர் விடலை.
நீங்க அப்பனா எப்ப திட்டமிட்டிருப்பாங்கன்னு யோசிங்க. எக்ஸாம் முதல் நாள் முடியுது, முதல்ல கேட்டுக்கிட்டாரு என்னைக்கு முடியுதுன்னு.
கரெக்டா இதுக்காக மதுரைக்கு வருகிறார் அவர். இதற்காக சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்து
ஒரு இந்த இதை தவிர அன்னைக்கு அவருக்கு ஒன்றும் வேற வேலை எதுவுமே வச்சுக்கல. இதுக்காகத்தான் அவர் மதுரைக்கு வருகிறார்.
சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்து சில நொடிகள் பேசுவதற்காக அவ்வளவு மெனக்கிட்டு வந்து உறுதி செய்துவிட்டு அவர் சென்றார். ஆகவே இப்படி ஏராளமான ஊழியர்களை குறிவைத்து தயார் செய்வதில் தோழர் முக்கியமான ஒருவராக இப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஏராளமான நம்முடைய தலைவர்கள், நானாக இருக்கட்டும், தோழர் குணசேகரனாக இருக்கட்டும், தோழர் கருமலையானாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு பெரிய படைவரிசை, இந்திய மாணவர் சங்கத்திலிருந்து உருவான படைவரிசை தோழர் பிஆர்சியால் வளர்க்கப்பட்டவர்கள் என்பதை நான் மிக்க பெருமையோடு இங்கே வந்து நான் சொல்ல விரும்புகிறேன்.
தோழர் ஸ்ரீதர்,
இப்படிப்பட்ட ஊழியர்களை சிறந்த ஊழியர்களை அடையாளம் காண்பது, அவர்களை வளர்த்தெடுப்பது, அவர்களை முழு நேர ஊழியர்களாக கொண்டு வந்து கட்சி பணிக்கு ஈடுபடுத்துவது என்பது நாம் மேற்கொள்ள வேண்டிய, குறிப்பாக தலைமை பொறுப்பிலே இருக்கக்கூடிய தோழர்கள் அனைவரும் மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பணி என்பதை
இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதை போலவே
ஐந்தரை ஆண்டுகள் சிறைவாசம், நான்கு ஆண்டுகள் தலைமறைவு. என்னைக்காச்சும் தப்பித்தவரையாவது இதை வெளியே சொல்லியிருப்பாரா? நாமளும் சொல்லுவோம்.
அவரு சொல்லாதது மட்டுமல்ல,
அதாவது ரெண்டு நிமிஷம் தண்டவாளத்தில் தலை வச்சு படிச்சதை எழுபது வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க.
ரெண்டு நிமிஷம் தண்டவாளத்தை
ஆனால் ஐந்தரை ஆண்டுகள் சிறையில் இருந்ததை எங்கேயுமே அவர் சொல்லி கேள்விப்பட்டதே கிடையாது.
நான்லாம் அந்த கம்யூனிஸ்டுகளின் குறிப்பை படித்த பிறகுதான் தோழர் என்பது எனக்கு தெரியும்.
P R C சிறைக்கு சென்றிருக்கிறார் அவ்வளவு காலம், ஏறத்தாழ ஒரு பத்தாண்டு காலம் அவரோடு கிட்டத்தட்ட அன்றாட அரசியல் பணி என்கிற அளவுக்கு அவரோடு நெருக்கமாக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு துவங்கி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் அகில இந்திய பணிக்கு செல்கிற வரை ஏறத்தாழ பத்தாண்டு காலம் அவரோடு நெருக்கமாக பயணம் செய்திருக்கிறேன். ஆனால் அவர் இப்படி ஒரு அஞ்சு நாள் அஞ்சாறு வருஷம் ஜெயிலில் இருந்தார் என்றதே தெரியாது. நாலு ஆண்டு காலம் தலைமறைவு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் என்பது நமக்கு தெரியாது. நம்முடைய தோழர்களுடைய தியாகம், அவர்களுடைய மக்களுக்காக அவர்கள் பட்ட இன்னல்கள் நாம் சொல்லவில்லை என்று சொன்னால் வேற யார் சொல்லுவாங்க? மற்ற கட்சிக்காரங்க யாராவது வந்து கம்யூனிஸ்டுகள்ல பி ஆர் சி ராமச்சந்திரன் இப்படி கஷ்டப்பட்டாரு, உமாநாத் இப்படி ஜெயிலில் இருந்திருக்காரு, சங்கரையா அப்படி இருந்திருக்காரு, யாராவது சொல்ல போறானா? நாம தான் நம்ம தலைவருடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து அறிந்து அவருடைய தியாகத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மாபெரும் பொறுப்பு இன்றைக்கு இருக்கக்கூடிய
நம்முடைய தோழர்களுக்கு இருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்ல
விரும்புகிறேன். இன்னொன்றையும் சொல்லணும். அவர் கடுமையான வறுமையை பற்றியெல்லாம் சொன்னார். அவருக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கிறது. கேரளத்திலே போயிருக்கிறார். லிங்க் என்கிற ஒரு ஆங்கில பத்திரிகையினுடைய கேரள மாநில நிருபராக வந்தால் மாதம் எண்ணூறு ரூபாய். அப்ப அநேகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணாக இருக்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல மாதம் எண்ணூறு ரூபாய் சம்பளம்னா எவ்வளவு யோசிச்சு பாருங்க. ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மாதம் எண்ணூறு ரூபாய். அந்த லிங்க் பத்திரிகையினுடைய ஆசிரியர் இவரை தொடர்பு கொண்டு, உனக்கு நல்ல ஆங்கில புலமை இருக்கிறது, ஆகவே கேரள மாநிலத்துக்கு ஒரு நிருபர் தேவைப்படுகிறார், பொருளாதார ரீதியாக நீங்கள் சிரமத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் இந்த வேலையை ஏற்றுக்கொண்டால் மாதம் எண்ணூறு ரூபாய் சம்பளம். இவர் யோசிக்கிறார், குடும்பமா
முழுநேர ஊழியரா? ஏன்னா ஸ்டூடெண்டா வரும்போதே முழுநேர ஊழியர்
ஆகிறதுக்கு அவர் முடிவு பண்ணிட்டார். கடைசியாக கட்சி பணி, கட்சியினுடைய முழு நேர ஊழியர் ஆகுவது என்றுதான் அவர் முடிவெடுக்கிறார். அந்த மிகச்சிறந்த வாய்ப்பை வேண்டாம் என்று மறுக்கிறார்.
இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க.
இப்படி எத்தனை பேரால் இப்படிப்பட்ட வாய்ப்புகளை எல்லாம் உதவ முடியும்? ஆகவே இந்த மிகச்சிறந்த முன்னுதாரணங்களை படைத்தவராக
அருமை தோழர் P R C அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள் என்பதை நான்
இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஆகவே பிஆர்சியுடைய வாழ்க்கை வரலாறை, அல்லது P R C மட்டுமல்ல, நம்முடைய மறைந்த மகத்தான தலைவர்களுடைய பல்வேறு தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் முழுமையாக படிப்பதும் அதை பகிர்வதும் இன்றைய தலைமுறைக்கு இவர்களுடைய தியாக வாழ்க்கையை எடுத்துச் செல்வது என்பதும், அவர்களைப் போல் நாமும் வாழ வேண்டும், அவர்களைப் போல் மிகச்சிறந்த தலைவர்களாக, ஊழியர்களாக, மக்கள் நலனில் அக்கறை கொண்ட மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர்களாக நாமும் மாற வேண்டும் என்கிற முறையில் நம்முடைய தோழர்கள் அனைவரும் செயல்பட வேண்டும். நிச்சயமாக P R C எப்படி ஏராளமான தலைவர்களை உருவாக்கிய தலைவராக அவர் விளங்கினாரோ அதை போல ஏராளமான ஊழியர்களையும் தலைவர்களையும் உருவாக்குவது என்பது இன்றைய கட்சியினுடைய மிக அவசிய தேவை. அந்த பணியை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு மிகச்சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த திருச்சி மாநகர புறநகர் மாவட்ட குழுக்கள் உண்மையிலேயே மிகச்சிறந்த முறையில் விளம்பரம், பிரச்சாரம், ஒரு பிரம்மாண்டமான அரங்கம், இப்படி ஒரு பெருந்திரளான தோழர்கள் கலந்து கொள்ளக்கூடிய வகையில் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து மாவட்ட குழுக்களுக்கும் கட்சியின் மாநில குழுவின் சார்பில் பாராட்டுகளை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.